எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாட்டு மாட்டு பால் எங்களுக்கு கிடச்சிது. சீம்பால் காய்ச்ச போகிறோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாலை வடிகட்டிக்கலாங்க. ரெண்டில் குட்டீஸ்க்கு ஒன்று, எங்களுக்கு ஒன்று. குட்டீஸ்க்கு வந்து ச நாட்டு சர்க்கரை போட்டு ஏற்கனவே சுக்கு மிளகு அரைச்சி வச்சு அதை போட்டேங்க. குட்டீஸ்க்கு வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறோங்க. எங்களுக்கு வந்து அஸ்கா சர்க்கரை ரெண்டுலேயும் தனித்தனியாக போட்டு எங் அவங்கவுங்களுக்கு எது ஸ்வீட்டு எந்த ஸ்வீட் பிடிக்குமோ அது போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், அஸ்கா சர்க்கரையும் போட்டுக்கலாம். குட்டீஸுக்கு கொடுக்குறதுனால நாங்கள் வந்து ரெண்டாக செய்கிறோங்க. இப்போ வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கணும். அடியில் சர்க்கரை நிற்காத அளவுக்கு ரொம்ப கலக்கி எடுத்துக்கணும். ரெண்டையும் தனித்தனியாக வைக்கிறேங்க. அப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு குக்கரை வச்சு அதில் ஆவியில் தாங்க வேகணும். அந்த ஆவியில் தான் வேகணும் சீம்பாலுன்னு. இப்போ வந்து வச்சுட்டு குக்கரை மூடிட்டு அப்போல்லாம் சீம்பால் சேர்த்து எங்கள் தாத்தா அம்மா விடிய விடிய அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் செய்வாங்க. இப்போல்லாம் எவ்வளோ ஈஸியாக ஆகுது பாருங்கள். இப்போ வச்ச பின்னாடி பத்து விசிலு டு பதினஞ்சு, பத்துலேருந்து பதினஞ்சு விசிலு விட்றணுங்க. விட்டுட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து நல்லா விசிலெல்லாம் அடங்கின பின்னாடி கொஞ்சம் ஆற விட்டு கொஞ்சம் ஒரு கம்பல்சரி ஒரு மூணு மணி நேரமாவது விடணுங்க. மூணு மணி நேரம் விட்டுட்டு இப்போ பாரு எல்லாம் விசில் அடங்கிருச்சு. இப்போ எடுத்து பா பாருங்கள், பார்க்கலாம் வாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க சீம்பால். எடுத்து பார்ப்போம். குட்டீஸுக்கு வச்சதும் அதுவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஏன்னா குட்டீஸுக்கு நாட்டு சக்கரை போட்டு வச்சுருக்குறேங்க, எங்களுக்கு வந்து சர்க்கரை போட்டு வச்சுருக்குறேங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி பீஸ் கட் பண்ணிக்கலாம் குட்டீஸுக்கு கொடுக்குறதா இருந்தால். சீம்பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆ சூப்பராக இருக்குதுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.